இன்னி வரைக்கும் எல்லா வைணவ ஆலயங்களிலும் முதலிலே தமிழ் செல்லும். அதற்கு பிற்பாடு என்ன செல்லும் தெரியுமா? அதற்கு பிற்பாடுதான் வேதம் செல்லும். இந்த வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு சொல்லப்படுகிறது நம்மாழ்வாருக்கு. அவர் வேதத்தையே தமிழ் செய்தார். அதனால் தமிழிலே வேதத்தை கேட்போம் என்பதற்காக இன்றும் பல அறிஞர்கள் பகவான் வெளியே எழுந்திருக்கிற போது யாரும் பகவானை மறிக்க முடியாது. இறைவன் தன்னுடைய இடத்திலிருந்து வெளியே பக்தர்களுக்கு அருள் அருள் பாலிப்பதற்காக வருகிறான். வருகிற போது யாரும் மறித்து அவனை நிறுத்த முடியாது. ஆனா அவனை மறித்து நிறுத்தி பாடல் கேட்கும்படியாக பண்ணும்படியான ஒரே சக்தி தமிழுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால்தான் நம்மாழ்வார் என்ன சொல்றாருன்னா, பொய் நின்ன ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ன நீர்மை இனியாமுறாமை உயிரளிப்பான் என்னின்ன யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமேன்னு சொல்றார். அப்ப அடியேன் செய்யும் விண்ணப்பத்தை நீ நின்று கேட்க வேணும்ன உடனே ஓடி வரக்கூடிய பிரவாகமாக இருக்கக்கூடிய நதியைப் போலே இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் தமிழுக்காக நிற்பான். ஆனா வேதத்துக்கு நிக்க மாட்டான். பெருமான் புறப்பட்டா பின்னாடியே ஓடி போனான் வேதம். ஆனா தமிழுக்கு நின்று தமிழை கேட்டு தமிழ் பின்னாலேயே போகக்கூடியவன். அதே போல இந்த தமிழுக்குன்னு பல திருவிழாக்களும் இந்த கோவில்களிலே அமைந்திருக்கின்றன. இதுதான் தமிழுக்கு வைணவம் கொடுத்திருக்கக்கூடிய பல ஏற்றங்களில் ஏதோ கடுகளவு சொல்லி இருக்கிறேன், அவ்வளவுதான்.